நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
சொகுசு காருக்குள் இருந்த ரகசிய அறை, பதுக்கி வைக்கப்பட்ட 2 கோடி, கடலில் தயாராக இருந்த விசைப்படகு, மிஸ்ஸாகாத மாவட்ட எஸ்பியின் ஸ்கெட்ச்.
சார் கொஞ்சம் கிட்ட கையில்.
தரை வழியில் போலீசாரின் கெடுபிடி அதிகமாக உள்ளதால் கடல் வழியாக இலங்கைக்கு கஞ்சா கடத்தும் குற்றச் செயல்கள் நாகை மாவட்டத்தில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறதா. இதனால் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கஞ்சா கடத்தல் மற்றும் விற்பனையை தடுக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷ் சிங் உத்தரவின் பேரில் போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஒடிசாவிலிருந்து தமிழகத்திற்கு கொண்டு வரப்பட்ட கஞ்சா மூட்டைகள் விசைப்படகு மூலம் கடல் வழியாக இலங்கைக்கு கடத்த இருப்பதாக நாகை தனிப்படை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து நாகை மாவட்டம் கீழையூர் அடுத்த மேலப்பீடாகை அருகே அதிரடி வாகன சோதனை மேற்கொண்ட எஸ்ஐ பாலமுருகன் தலைமையிலான தனிப்படை போலீசார் 3 சொகுசு காரில் வந்த கஞ்சா கடத்தல் கும்பலை மடக்கி பிடித்தனர். அப்போது சொகுசு காரை சோதனை செய்ததில் காரில் ரகசிய அறை அமைத்து 10 மூட்டைகளில் பதுக்கி வைக்கப்பட்ட 200 கிலோ கஞ்சா மூட்டைகள் கடத்தி வருவது கண்டுபிடிக்கப்பட்டதா. இதையடுத்து இலங்கைக்கு படகு மூலம் கடத்தவிருந்த 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள 200 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்த தனிப்படை போலீசார் கடத்தலில் ஈடுபட்ட திருப்பூர், புதுக்கோட்டை, விழுப்புரத்தைச் சேர்ந்த கடத்தல்காரர்கள் மணிராஜ், கௌதமன், தட்சிணாமூர்த்தி, சிவமூர்த்தி ஆகிய 4 பேரை மடக்கி பிடித்து கைது செய்தனர். விசாரணையில் இவர்கள் ஒடிசா மாநிலம் தாரிக்கொண்டாவில் இருந்து கஞ்சா மூட்டைகளை சொகுசு காரில் தமிழகத்திற்கு கடத்தி வந்ததும், இதனை நாகை மாவட்டம் கோடியக்கரையில் இருந்து இலங்கைக்கு படகு மூலம் கடத்தி செல்லவிருந்ததும் தனிப்படை போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து தனிப்படை போலீசாரிடம் வசமாக சிக்கிய கடத்தல்காரர்கள் 4 பேர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட 3 சொகுசு கார்களை போலீசார் பறிமுதல் செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷ் சிங், கடந்த ஓராண்டில் இதுவரை நாகை மாவட்டத்தில் மட்டும் இலங்கைக்கு கடத்த இருந்த 1200 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற கஞ்சா மற்றும் கள்ளச்சாராயம் விற்பனை, கடத்தல் ஆகிய குற்றச் செயல்களில் ஈடுபட்டால் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுவார்கள் என்று கூறினார். நாகையில் சொகுசு காரில் ரகசிய அறைகள் அமைத்து கஞ்சா கடத்தி சென்றவர்களை கைது செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கொஞ்சம் கிட்ட கிட்ட சார், கொஞ்சம் கிட்ட கிட்ட கையில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.